ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய கொலை சம்பந்தமாக கைது செய்து சிறையிலே இருந்த பிள்ளையான் அவர்கள் கோட்டாபய ராஜபக்ச அவருடைய காலப்பகுதியிலே விடுதலை செய்யப்பட்டார். உண்மையிலே இந்த அவர் விடுதலை செய்யப்பட்டதிலே பின்னணியை பற்றி பல விடயங்கள் அவருடைய ஊடக பேச்சாளராக இருந்தவர் அசாத் மௌலானா என்றவர் ஜெனீவாக்கு சென்று, மன்னிக்கணும் ஜெனீவா இல்லை, சுவிட்சர்லாந்து இல்லாட்டி பிரான்ஸ்லேயே சென்று அந்த நாடுகளிலே இருந்து அவர் பல விடயங்களை உண்மைகளை சொல்லியிருந்தார். அந்த விடயங்கள் சேனல் 4 என்ற தொலைக்காட்சியிலே ஒரு documentary யாக ஒரு காணொலியாகவே வெளியிலே வந்தது. அதிலே மிக முக்கியமாக புள்ளியான் அவர்களை விடுதலை செய்வதற்காக இலங்கை சட்டத்துறையிலே சட்டமாதிபருடைய திணைக்களம் எவ்வாறு சிலரை மாற்றினார்கள் என்றதெல்லாம் அந்த காணொலியிலே சொல்லப்பட்டது. அந்த நேரத்திலே இருந்த நீதி அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவருடைய வழிகாட்டலின் கீழே தான் இதுகளெல்லாம் நடந்தது என்று சொல்லப்பட்டது. அப்போ அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் புள்ளியான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார், ஜோசப் ஐயாவுக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே நம்பிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ 5, ட்ரிங்கோ 11, லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பரராஜசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம், என்பிபி அரசே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, Anura Kumara Dissanayake அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோஷமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேணும். அப்படி என்று சொன்னால் அசாத் மௌலானா சொன்ன விடயங்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேணும். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மட்டுமில்லை, ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை வழக்கிலே இருந்து புள்ளியான் விடுதலையாகினதை பற்றி ஜட்ஜை மாத்தினார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் அவருடைய அந்த வாக்குமூலத்தில் இருக்கு. இந்த விடயங்களை வைத்தொரு விசாரணை ஆரம்பித்து சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் இந்த ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை சம்பந்தமாக விசாரணைகளை ஆரம்பித்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், அவர்கள் கலீல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் விசாரணை செய்து ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம்.